சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 17ஆம் நாள், பொது ஆண்டு 2024 அக்டோபர் 3ஆம் நாள் வியாழக்கிழமை, முதலாம் வளர்பிறை அதிகாலை 3 மணி வரை, அத்தம் விண்மீன் மாலை 5 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 877வது திருக்குறள். நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவரகத்து. புரட்டாசி திங்கள் மகளூ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. அள்ளி நீள்வயல் சூழ்ந்த அரசிலி அடிகளைக் காழி நல்ல ஞான சம்பந்தன் நற்றமிழ் பத்திவை நாளும் சொல்ல வல்லவர் தம்மை சூழ்ந்த அமரர் துழுதேத்த வல்லவானுலகு எய்தி வைகளும் மகிழ்ந்திருப்பாரே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. எந்த இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தன் தமிழ் செப்பிய பத்திவை வல்லார் பந்தம் மறுத்து ஒங்குவர் பன்மையினாலே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், கடாம்பியாசான், சுரைக்காய் சுவாமிகள், சட்டி சித்தராவடி, குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, திரு கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. தாதார் குன்றை தயங்கும் முடியுடைநாதா என்று நலம் புகழ்ந்து ஓதாதார் உளரோ திருவோத்தூராதீரே அருள் நல்குமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகிந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்னனார் புலவர்.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 37. கண்ணார் மதனைப் பொடியாம் வகை கண்ட எந்தோளன்னா உயிர் யாவும் அழித்திடும் அப்பனேயோ தன்னார் பொழில் தில்லையுளா எனக்கிது தாராய் மன்னாதிய ஆசைகளற்று குணை வாழ்த்துமாறே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வினில் துணையாய் வந்தவர் உள்ளம் வளம்பெறச் செய்குவாய் மேலும் தாழ்வு செய் நிலைமை நிலையை நின்னருள் பெருக்காள் தாண்டியே திருமுறை போற்றும் வாழ்வு தந்து ஆண்டாய் மனிதனல் பிறவி வாய்த்தது பேரெனக் கருதி சூழ்ந்த நல் தொண்டர் தொடர்பினால் தூய்மை தந்தருள் குருமணியே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.